வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி வரணும்னா அந்த வீட்டில் உள்ள நபர்கள் வந்து எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை பார்க்குறாங்களோ அதுதான் அந்த எனர்ஜியாக மாறும். ஒவ்வொருத்தரும் ஒரு விதமான பிரச்சனைகள் இருக்கும்.
ஆமா.
அந்த பிரச்சனையில வீடுன்றது வந்து இட்ஸ் ஒரு நெஸ்ட். அந்த நெஸ்ட்டுக்குள்ளே இந்த எனர்ஜிலாம் இருக்கும்போது என்ன ஆகும்னா அந்த வீட்டுக்குள்ளே இந்த எனர்ஜி சுற்றிக்கிட்டே இருக்கும். எலுமிச்சப்பழத்தை வந்து ஒரு ராஜக்கண்ணின்னு சொல்லுவாங்க. அது எப்பேற்பட்ட ஒரு விஷயத்தையும் மாற்றக்கூடிய தன்மை உண்டு தான் அந்த எலுமிச்சப்பழம். அப்போ அந்த எலுமிச்சப்பழத்தில் தண்ணி, அந்த சிட்ரிக் ஆசிட் சொல்லும்போது அந்த நெகட்டிவ் எனர்ஜியில் ஆட்டோமேட்டிக்காக இழுக்க ஆரம்பிச்சிடும். இப்போ வீட்டில் இருக்கிற ஒரு துஷ்ட சக்தி எல்லாமே அந்த பச்சை மிளகாயை வந்து ஆகர்ஷணம் பண்ணும். அப்போது என்ன ஆகும்னா ஒரு எனர்ஜி தன்னுடைய வலிமையை அதிகப்படுத்தப்படுத்த ஒரு பாசிட்டிவான இருக்கிற பொருட்கள் அதை வந்து தன்னை தாங்குது.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். பொதுவாகவே நம்ம வாழ்க்கையில இது வேணும் அது வேணும் நிறைய வேணும் வேணும்னு கேக்குறோங்க. ஆனா கேட்கறது எல்லாமே கிடைக்குதா? இல்ல இல்லையா? அப்போ ஏதோ ஒரு விஷயத்த நம்ம கவனிக்க மறந்துடுறோம் இல்லையா? அதுதாங்க நேர்மறை எண்ணங்கள். நம்ம வீடு முழுவதும் பாத்தீங்கன்னா பாசிட்டிவிட்டி நிறைந்திருந்ததுனாக்க நம்ம வாழ்க்கையும் சந்தோஷமாக மாறும். சரி சரண்யா, அதெல்லாம் கேட்க நல்லாதான் இருக்கு, ஆனா வீட்டை எப்படி பாசிட்டிவா மாத்துறது, இதுக்கு ஏதாவது வழிமுறைகள் இருக்கா அப்படின்னு நீங்க எங்களை பார்த்து கேட்கறது எங்களுக்கு புரியுது. இது குறித்த நிறைய சுவாரஸ்யமான விளக்கங்களை நம்மிடையே பகிர்ந்துக்கிறதுக்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு பொற்கோவில் திரு சரவணன் அவர்கள். வாங்க நேர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
ஞான ரூபாய வித்மஹே சக்தி அம்சாய தீமஹி தன்னோ சக்தி அம்மா பிரச்சோதயாத்.
சார், நீங்க சொல்ற அந்த சக்தி எங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி எங்களை சுத்தி இருக்கணும் இல்லைங்களா சார்? வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா அங்க வந்து சண்டை சச்சரவு வருவது, அதாவது என்ன சொல்வாங்கனாக்கா நம்ம சுத்தி வந்து தேவதைகள் இருப்பாங்க. நம்ம வந்து ஏதாவது வார்த்தைகள் சொல்லும் போது ததாசு அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால வார்த்தைகள் வந்து வெளியில் வரும்போது ஜாக்கிரதையாக பேச வேண்டும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க சார். சோ வீடு முழுவதும் பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரணும்னா அதற்கு உங்க ஸ்டைல்ல ஏதாவது எளிய பரிகாரம் எங்களுக்காக சொல்லுங்க சார்.
கண்டிப்பாக மேடம், எளிய பரிகாரத்தை விட இது வீட்டில் இருக்கிற பொருட்களாலே வந்து இந்த பரிகாரம் பண்ணலாம். பொதுவாகவே வந்து வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி வரணும்னா அந்த வீட்டில் உள்ள நபர்கள் வந்து எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை பார்க்குறாங்களோ அதுதான் அந்த எனர்ஜியாக மாறும். இப்போ வீட்டில் இருக்கிற கணவன் வந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலை நிமித்தமாக எங்கேயோ போகிறாங்க வர்றாங்க. அப்படி இருக்கும்போது அவரோட சூழ்நிலையில் வந்து அவரோட மேல் அதிகாரிகிட்டேயோ ஒரு பிரச்சனையோ இல்லைன்னா நண்பர்கள்ட்ட பிரச்சனையோ சுற்றுவாட்டுறவங்க பிரச்சனை இருக்கும்போது அவர் வீட்டுக்குள்ளே வரும்போது அது எதிர்பார்க்க காமிக்கிறார். அப்போ அந்த வீடுன்றது வந்து இது எல்லாமே ஒரு இடத்துல வந்து கூடுற இடம். அப்போது இந்த வீட்டில் ஒரு 5 பேர் இருக்கிறாங்கன்னா 5 பேர் 5 விதமான எண்ணங்கள்ல இருப்பாங்க. 5 விதமான ஒரு விசேஷங்களை அவங்க பார்க்கும்போது அந்த எனர்ஜி வந்து ரொம்ப நெகட்டிவாகவும் இருக்கும், பிரச்சனைகளும் இருக்கும்.
5 விதமான பிரச்சனைகள்னும் சொல்லலாம்.
ஒவ்வொருத்தரும் ஒரு விதமான பிரச்சனைகள் இருக்கும்.
ஆமா,
அந்த பிரச்சனையில வீடுன்றது வந்து இட்ஸ் ஒரு நெஸ்ட். அந்த நெஸ்ட்டுக்குள்ள இந்த எனர்ஜிலாம் இருக்கும்போது என்ன ஆகும்னா அந்த வீட்டுக்குள்ள இந்த எனர்ஜி சுத்திக்கிட்டே இருக்கும். அப்போ வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு வந்து ஒவ்வொருத்தருக்குடைய பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கு பெரிய விஷயமா இருக்கும். அப்போ அது என்ன பண்ணும்னா வீட்டில் இருக்கிற பெண்கள் ஒரு 3 பச்சை மிளகாய், ஒரு எலுமிச்சப்பழம், இதை வந்து 3 பச்சை மிளகாயும் வந்து வரிசையாக வச்சுட்டு கீழே எலுமிச்சப்பழம் வச்சு கருப்பு நூலால் வந்து தோக்கணும்.
ஊசி வச்சு குத்தி.
ஊசி வச்சு கருப்பு நூலால் தோத்துட்டு அதை வந்து எடுத்துட்டு வந்து கிச்சனில் இல்லை பெட்ரூம் இந்த மாதிரி இடத்துல தான் வைக்கணும். பொதுவாக இவங்க என்ன பண்ணுறாங்க, திருஷ்டி வைக்கணும் வீட்டு வெளில வாசலில் வச்சிடுறாங்க. வெளில வாசலில் வைக்கிறதுனால என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் கிடையாது. வெளியில இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி தான் அது ஆக்கர்ஷணமே பண்ணுமே தவிர வீட்டுக்குள்ள இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி அது எடுக்காது.
நாங்க என்ன நினைச்சுக்கிறோம்னாக்கா நெகட்டிவிட்டி எங்க வீட்டுக்குள்ள வராம அதை தடுக்கும் அப்படின்னு நினைச்சுதான் சார் கட்டி வைக்கிறோம் அதை.
அப்படி நீங்க சொல்றீங்க. ஆனா பொதுவா வந்து வெளியில போயிட்டு வந்து எல்லாரும் கை கால் அலம்பிட்டு வரணும்னு சொல்றோம்ல, அது யாரும் பண்றதே இல்லையே. வெளியில வைக்க வேண்டிய ஷூவை வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி வந்து அந்த நெகட்டிவ் எனர்ஜி வெளில போகும்? நெகட்டிவ் எனர்ஜி போகாது. அப்போ இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணும்போது அது என்ன ஆகும்னா அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற எனர்ஜியை வந்து அப்படியே அப்சர்வ் பண்ணும். எதனால் அப்சர்வ் பண்றதுன்னா, எலுமிச்சப்பழத்தை வந்து ஒரு ராஜக்கண்ணின்னு சொல்லுவாங்க. அது எப்பேற்பட்ட ஒரு விஷயத்தையும் மாற்றக்கூடிய தன்மை உண்டு தான் அந்த எலுமிச்சப்பழம். அப்போ அந்த எலுமிச்சப்பழத்துல தண்ணி, அந்த சிட்ரிக் ஆசிட் சொல்லும் போது அந்த நெகட்டிவ் எனர்ஜியில் ஆட்டோமேட்டிக்காக இழுக்க ஆரம்பிச்சிடும். பச்சை மிளகால இருக்கிறது காரத்தன்மை. அதுவும் பார்த்தீங்கன்னா காரம்னாவே வந்து ஒரு நெருப்பு தன்மை சம்பந்தப்பட்டது, நெருப்புன்னு சொல்லுவோம். அப்போ வீட்டில் இருக்கிற ஒரு துஷ்ட சக்தி எல்லாமே அந்த பச்சை மிளகாயை வந்து ஆகர்ஷணம் பண்ணும். அப்போ என்ன ஆகும்னா ஒரு எனர்ஜி தன்னுடைய வலிமையை அதிகப்படுத்தப்படுத்த ஒரு பாசிட்டிவான இருக்கிற பொருட்கள் அதை வந்து தன்னை தாங்குது. அப்போ இது போகும்போது என்ன ஆகுதுன்னா அந்த நெகட்டிவ் எனர்ஜி அதில் போய் சேரும்போது அது சீக்கிரமாக அழுகி போகிறதோ சீக்கிரமாக வந்து அருந்து போகிறதோ இருக்கும்போது நீங்கள் அப்பயே தெரிஞ்சுக்கலாம் இது வந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருதுன்னு நம்பலாம். இது எங்கெங்கெல்லாம் பயன்படுத்தலாம்னா கடையில் கூட வைக்கலாம். கடையில் வந்து என்ன, கடைக்கு உள்ளே வந்து வைக்கலாம். இல்லை ஜனங்கள்லாம் வந்து பல பேர் உள்ளே வந்துட்டு போவாங்க. அப்போ அவங்க மன அலைகள் எப்படி இருக்குன்னு தெரியாது. அப்போ இதை வச்சோம்னா அது நமக்கு காமிச்சு கொடுக்கும். அதை எடுத்து அழிவு போன பிறகு தூக்கி வெளில போட்டுட்டு திரும்பி புதுசாக பண்ணுறது நல்லது.
ஓகே, எவ்வளவு காலகட்டத்துக்கு மாத்த வேண்டிய இது சார்?
சில பேருக்கு வந்து 3 நாள் இது அழிவு போயிடும். அப்போ எந்த அளவுக்கு அங்கே பாதிப்பு இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்படி ஆன உடனே மாத்துறது நல்லது.
ஓகே சார், அதை எப்படி டிஸ்போஸ் பண்ணணும்? ஏன்னா நம்ம சில பேர் சொல்லுவாங்க முச்சந்தில தூக்கி போடணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க சார்.
அந்த மாதிரிலாம் இதை பண்ண வேணாங்க. இதை என்ன பண்ணணும், எடுத்துட்டு போயிட்டு ஒரு இடத்துல யாரும் கால் படாத இடத்துல போட்டுட்டு மஞ்சள் தண்ணியை மட்டும் ஊற்றிட்டு வந்துடும்.
அது மேல ஊத்திடணும்.
அது மேலே ஊற்றிட்டு வந்தீங்கன்னா சரியா போயிடும்.
ஓகே சார், நிறைய வீடுகள்ல பாத்தீங்கன்னாக்க ஏதாவது யாருமே பேச மாட்டாங்க, ஆனா ஏதோ சத்தம் கேக்குது, யாரோ கூடவே இருக்கிற மாதிரி இருக்கு, சிரிக்கிற மாதிரி இருக்கு, பேசுற மாதிரி இருக்கு, இப்படி எல்லாம் சொல்றாங்க இல்லைங்களா? இது வந்து நிஜமாவே அந்த மாதிரியான துர்சக்திகள் வீட்டுக்குள்ள வந்து ஆக்கிரமிக்கக்கூடிய பாசிபிலிட்டி இருக்கா, அல்லது இவங்களுடைய பிரம்மையா?
இது பிரம்ம கிடையாதுங்க. எப்படி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இந்த உலகத்துல இருக்கோ அதே போல் நெகட்டிவ் எனர்ஜியும் இருக்கும். இப்போ மனிதன் நம்ம எடுத்தோம்னா அவன் நல்லவன் சொல்லுவோம், கெட்டவன் சொல்லுவோம். நல்லவன் கெட்டவன் அவன் செய்யற காரியத்துல தான் நீங்க நல்லவனா கெட்டவனா முடிவு பண்ணிட்டு போறீங்க. ஒருத்தர் கொலையாளியை போயிட்டு நீங்க அவனை நல்லவன் சொல்ல முடியாது. ஏன்னா அவன் கொலை பண்ணியிருக்கான், அதனால அவன் கெட்டவன். ஆனா அந்த கெட்டவனா ஆகிறதுக்கு காரணம் என்னன்னு யோசிக்கும் போது தான் அவன் நல்லவனா இருப்பான். அப்ப எந்த ஒரு விஷயத்தையும் வந்து ஒரு ஆழ் மனசு, ஒரு ரூட்டுன்னு சொல்லும் பார்த்தீங்களா, அந்த காசு தான் வெளிப்படுத்துறது. அப்போ இந்த மாதிரி நபர்களுக்கு வந்து ஆழ் மனசுல ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கும். இப்போ எப்படி சொல்றோம்னா, இவங்களுக்குலாம் வந்து சின்ன வயசுல ஒரு 5-6 வயசுலேயே வந்து ஒரு பேய் படத்தை பார்த்துட்டு பேய் உண்மை அப்படின்னு ஒரு மனசுல வந்த பிறகு எங்க பார்த்தாலும் அவங்க பேயை தான் பார்ப்பாங்க.
சில பேருக்கு வந்து இயற்கையாகவே அந்த ஆத்மாவுக்கு அந்த பலம் இருக்கும். ஒரு கெட்ட எனர்ஜியை பார்க்கறது, சில விஷயங்களை வந்து பின்னாடி வரப்போகிற விஷயம் முன்கூட்டியே தெரியறது, பாசிட்டிவோட நெகட்டிவ் அதிகமாக தெரியும். அதனால வந்து நம்ம கெட்டவங்க கிடையாது, அவங்களுக்கு அந்த ஆத்மாவுக்கு அந்த பலம் இருக்கு.
ஓகே
அந்த பலத்தை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தணும்னா அதை வந்து அது கூட போய் போராடக்கூடாது. போராடாம இது எனக்கு கிடைச்சிருக்க ஒரு கிஃப்ட், இது என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு பாசிட்டிவாக பண்ணோம்னா அது மாற்றங்கள் வரும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா தொட்டா வந்து உடம்புல சரியாகணும்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ நீங்கள் போங்க, இந்த வைத்தியர்கிட்ட போனீங்கன்னா கைராசியானவர் தொட்டா போதும் அவருக்கு நோயெல்லாம் குணமாயிடும். அது ஏன்னா அவருக்குள்ள இருக்க அந்த ஆத்ம பலம். அப்போ அந்த ஆத்மாவுக்கு தான் அந்த விஷயத்தை உணர்த்துதே தவிர இந்த சரீரத்துல கிடையாது.
ஓகே.
அப்ப நீங்க சொல்ற மாதிரி வந்து கொலுசு சத்தம், ஒரு இருட்டு போல நபர்கள்லாம் வரும்போது அந்த ஆத்மா வந்து அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பார்க்குது. இப்போ உதாரணத்துக்கு இப்போ நீங்க இவ்வளோ நேரம் உட்காந்துட்டு இருக்கீங்க, எதுவுமே இல்லை, அமைதியா இருக்கு இந்த இடத்துல. திடீர்னு பின்னாடி ஒரு காத்து வந்த மாதிரி இருந்ததுன்னா எப்படி இருக்கும் உங்களுக்கு? ஒரு பயம் வந்துடும்.
ஆமா ஆமா.
ஏன்னா நீங்க அமைதியா இருக்கும்போது அந்த ஆத்மா வந்து ஒரு சப்டல் கான்சியஸ்ல சப்கான்சியஸ்ல போகும். அப்போ ஏதோ ஒரு எக்ஸ்டர்னல் ஆக்டிவிட்டிஸ் உள்ள வரும்போது இது உடனே வந்து அவேக்கன் ஆகும்போது அலர்ட் ஆகுது. அலர்ட் ஆகும்போது பயம் வருது.
ஓகே.
இப்போ அந்த பயத்தினால தான் இந்த விஷயங்கள் நடக்குது. ஆனா இது வந்து உண்மை, இது இருக்கு, எல்லாமே இருக்கு.
உண்மை. அப்போ பேய் பிசாசெல்லாம் இருக்கு.
அது நம்ம பேர் தான் பேய் பிசாசுன்னு வச்சிருக்கோம். இன்னைக்கு இருக்கிற சயின்ஸ்ல நெகட்டிவ் எனர்ஜின்னு வச்சுக்கலாம்.
Yes sir, yes sir.
சரியா?
அந்த நெகட்டிவ் எனர்ஜி நம்ம கிட்ட வராம தடுக்கக்கூடிய பாதுகாப்பு வளையம் மாதிரி ஏதாவது இருக்கா?
எல்லாமே இருக்கு. அதுக்கு பார்த்தீங்கன்னா மந்திரங்கள் சொல்லலாம், ஒரு சுவாமியோட கவச்சம் மாதிரி கையில ரக்ஷ கட்டலாம், கழுத்துல டாலர் போட்டுக்கலாம்.
என்ன பண்ணலாம்?
இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த உங்களுடைய ஆறா எனர்ஜி ஒரு பாசிட்டிவா வந்து அங்க தெய்வீக சக்தி, சுப்பீரியர் கான்சியஸ் உள்ள ஒரு எனர்ஜி உள்ள வரும்போது இந்த மாதிரி வந்து சின்ன லெவல்ல இருக்கிறதெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணாது.
சூப்பர் சார், நல்லா பலம் தரக்கூடிய விளக்கம் எங்களுக்காகவே சொல்றீங்க. குறிப்பா அது ரொம்ப சிம்பிளா நாங்களே பண்ணிக்கிற மாதிரி எளிமையாவும் இருக்கு சார். அது உங்களுக்கு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லியே ஆகணும் சார். நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னாக்கா டிரைவிங் அப்படிங்கிறது ஒரு பேஷனா இருக்கும். ஆனா வண்டி எடுத்தாலே ஒண்ணு வண்டி ரிப்பேர் ஆயிடும், இல்லைன்னா எங்கேயாவது போய் மோதி ஆக்சிடென்ட் ஆயிடும் சார். இதை எப்படி தடுக்கிறது? இதற்கும் நீங்க சொல்லக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜிக்கும் சம்பந்தம் இருக்கா?
மேடம், வண்டி பொறுத்த வரைக்கும் நெகட்டிவ் எனர்ஜி எதுவும் கிடையாது.
ஓகே
வண்டி ஓட்டுறவங்களுக்கு தான் நெகட்டிவ் எனர்ஜி.
Okay sir.
வண்டியில வந்து ஒண்ணுமே இல்லை. இப்போ நம்ம படத்தெல்லாம் வந்து ஒரு படம் பார்க்குறோம், கார்ல வந்து பேய் வந்து எல்லாரையும் அழிக்குதுன்னு சொல்றது இது வந்து கான்செப்ட் ஆஃப் ஒரு மூவி தான்.
அந்த காரின் எண்கள் ஏதாவது பண்ணுமா?
காரோட எண்களும் அந்த மனிதனுடைய எண்களும் ஒத்து போகணும். இப்போ ஒரு கார் நம்பர் எடுக்கிறோம்னா யார் அந்த வண்டியோட ஓனரோ அவங்க பேர்ல தான் எடுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு என் மனைவி பேர்ல நான் எடுக்கிறேன், ஆனா என் பேர்ல நம்பர் வாங்கிக்கிறேன்னா மிஸ்மேட்ச் ஆகும். அப்போ மனைவி பேர்ல எடுக்கிறீங்கன்னா அப்போ வந்து அந்த மனைவியோடைய எனர்ஜி தான் அந்த காருக்கு இருக்கு. அப்போ அந்த மனைவி சம்பந்தப்பட்ட நம்பர் எடுத்தாதான் அந்த கார் வந்து இது பண்ணும்.
ஓகே
இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு நான் கார் வாங்குறேங்க, யார் பேர்ல வாங்குறது, வாங்கினேன்னா சீக்கிரமா எனக்கு இஎம்ஐ அடையணும்னா யாரோடைய யாரோடைய ஜாதகத்துல எந்த கிரகங்கள் நல்ல வலிமையா இருக்கும், நல்ல தசாபுக்தி போகுது, அதை பார்த்து அவங்க பேர்ல கார் வாங்கினோம்னா உடனே இஎம்ஐ அடைச்சிடலாம். பணம் கட்டுற பண்றது இன்னொருத்தர் தான், அதனால அவங்க கட்ட போறதில்ல.
ஆமா.
பட் அவங்களுடைய காலங்களை நல்ல பாசிட்டிவான காலங்களை நம்மளோட சாதகமா பயன்படுத்தி நம்ம முன்னேற்றத்துக்கு பயன்படுத்திக்க வேண்டியதான்.
ஓகே சார், குறிப்பா இந்த எண் கார்களுக்கு வரவே கூடாது அப்படின்னு நீங்க ஏதாவது சொல்லுவீங்களா?
அப்படி எதுவுமே கிடையாது படம். அது எல்லாமே வந்து அவங்களுடைய காலத்துக்கு எந்த எண் வரணுமோ அந்த எண்ணு தான் வந்து சேரும்.
ஓகே.
அதை நம்ம வந்து ஒரு ப்ராக்டிக்கலாக இந்த ஒரு விசேஷமான நியூமராலஜி கான்செப்டை வச்சு தேர்ந்தெடுத்து பண்ணுறது நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய லாபம். ஏன்னா நீங்கள் அப்படியே நீங்கள் கார் நம்பர் வாங்கினாலும் கூட ஒரு நியூமராலஜிஸ்டையோ இல்லை யார்கிட்டயோ போகும்போது அவர் சொல்கிறார், ஒரு நம்பர் சொல்லும்போது 69 அப்படின்னு நம்பர் சொல்லும்போது போய் கேட்டோம்னா 1 லட்ச ரூபான்னு வாங்க. எப்படி அதை போய் வாங்குறது?
ஆமா
அப்போ என்ன சொல்ல, என்ன நம்பர் கிடைக்குதோ கிடைக்கட்டும் சார். இப்போ அதனால வந்து இது என்னன்னா அவங்களுடைய தலையெழுத்துல நீ கார் வாங்கும்போது உனக்கு இந்த நம்பர் தான் விதின்னா அது விதி தான், அது யாரும் மாற்ற முடியாது.
அருமை சார்,
மாற்ற ஆரம்பிச்சோம்னா நீங்க தான் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சுவாமி போட்டோ உள்ள வச்சுக்கிறது, உங்க குலதெய்வம் போட்டோ வச்சுக்கிறது, இது மாதிரி பண்ணிக்கிறது நம்மளுடைய பாசிட்டிவிட்டியான விஷயம். பட் இந்த எண் வண்டிக்கு இந்த எண்ணுன்றது விதி, அது மாற்ற முடியாது.
அருமை சார். எதையுமே வந்து பிராக்டிக்கல் அப்ரோச்சோட அணுகிறதா உங்களுடைய தனித்துவம் சார். சூப்பரான விளக்கங்கள் எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க. குறிப்பாக இப்போ பாத்தீங்கன்னாக்கா எல்லாரும் தேடி ஓடுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா அந்த 3 எழுத்து மந்திரம், அதுதான் பணம். பணம் கிட்ட இருந்தா மனமும் கூட தெம்பு பெறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பணத்தை தேடி நாங்க ஓடாம பணம் எங்களை தேடி வரவழைக்கக்கூடிய உங்க ஸ்டைல்ல சிம்பிளான ஏதாவது வழிமுறைகள் இருக்கா? இது குறித்த நிறைய விளக்கங்களை அடுத்த எபிசோட்ல நீங்க எங்க கூட பகிர்ந்துக்கணும் சார். கொடான கொடி அன்பு நெஞ்சங்கள் அனைவர் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி.
என்னங்க எவ்வளவு சூப்பரான சிம்பிளான பிராக்டிக்கலான விளக்கங்கள் சார் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? இந்த பணத்தை தேடி நம்ம ஓடிட்டே இருக்கோம், நமக்கு முன்னாடி காணல் நீர் மாதிரி அது இன்னும் வேகமா ஓடுது இல்ல. பணம் நம்மை தேடி ஓடி வர ஏதாவது சிம்பிளான வழிமுறை இருக்கா? அது இருக்குன்னா அது என்னங்க? இது குறித்த நிறைய விளக்கங்களை அடுத்த எபிசோட்ல சார் கிட்ட கேட்டு நாம எல்லாரும் தெளிவு பெறலாம். அது வரைக்கும் என்னங்க, எப்பவும் நான் சொல்றதா, எங்கேயும் போயிடாதீங்க, எங்க கூடவே இணைந்திருங்க. மறக்காம நம்ம Aanmiga Ula யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம். Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.